அனைவருக்கும் வணக்கம். ஓம் கங் கணபதியே நமக. ஓம் சிவசக்தியே நமக. இன்றைய பஞ்சாங்கம் வந்து பார்க்கலாம். அதாவது 3/9/2024 செப்டம்பர் மாதம் செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாதம் 18ஆம் நாள். சூரிய உதயம் காலையில் 6:05 சூரியன் உதயமாகுது. திதி இன்று காலை 7:59 வரைக்கும் அமாவாசை திதி. அதற்கு பிறகு நாள் முழுவதுமே பிரதமை திதி ஸ்டார்ட் ஆயிடுது. நட்சத்திரம் அதிகாலை 1:50 வரைக்கும் மக நட்சத்திரம். அதற்கு பிறகு பூர நட்சத்திரம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. அமிர்தாதி யோகம் அதிகாலை 1:50 வரைக்கும் மரண யோகம். நாள் முழுவதுமே இன்னைக்கு சித்த யோகம் ஸ்டார்ட் ஆயிடுது. நாம யோகம் இன்று இரவு 8 மணி வரை சித்தம். அதற்கு பிறகு சாத்தியம் நாம யோகம் ஸ்டார்ட் ஆயிடுது. கரணம் இன்று காலை 8 மணி வரை நாகவ கரணம். அதற்கு பிறகு 8:54 வரை ஹிம்சுதுக்கணம். அதற்கு பிறகு பவம் கரணம் ஸ்டார்ட் ஆயிடுது. சந்திராஷ்டமம் இன்று அதிகாலை 1:50 வரைக்கும் உத்திராட நட்சத்திரத்திற்கு. இன்னைக்கு நாள் முழுவதும் திருவோண நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமம். நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை. மாலை 4:45 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை மதியம் 1:45 2:45 வரைக்கும் இருக்குது. சாயந்தரம் பார்த்திங்கன்னா மாலை 7 மணி, இரவு 7:30 8:30 வரைக்கும் இரவு கௌரி நல்ல நேரம் இருக்குது. ஓரை காலையில் 6 to 7 செவ்வாய் ஓரை, 7 மணிலேருந்து 8 மணி வரை சூரியன் ஓரை, 8 மணிலேருந்து 9 மணி வரை சுக்கிரன் ஓரை, 9 மணிலேருந்து 10 மணி வரை புதன் ஓரை, 10 மணிலேருந்து 11 மணி வரை சந்திரன் ஓரை, 11 மணிலேருந்து 12 மணி வரை சனி ஓரை, மதியம் 12லேருந்து 1 மணி வரை குரு ஓரை, 1 மணிலேருந்து 2 மணி வரை செவ்வாய் ஓரை, 2 மணிலேருந்து 3 மணி வரை சூரியன் ஓரை, 3 மணிலேருந்து 4 மணி வரை சுக்கிரன் ஓரை, சாயந்தரம் 4 மணிலேருந்து 5 மணி வரை புதன் ஓரை, 5 மணிலேருந்து 6 மணி வரை சந்திரன் ஓரை. ராகு காலம் மதியம் 3 மணிலேருந்து 4:30 வரை. குளிகை காலம் 12 மணி, மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. யமகண்டம் காலையில் 9 மணியிலிருந்து 10:30 வரைக்கும் இருக்குது. சூலம் வந்து வடக்கு திசை. வடக்கு திசையில் போகிறவங்க, வடக்கு திசைக்காக பயணம் பண்ணுறவங்க, நம்ம நல்ல காரியங்கள் நடக்கணுங்கிறதுக்காக நீங்கள் பரிகாரம் செய்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பால் எடுத்து கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி அந்த பாலை குடிச்சிட்டு போகிறது உங்களுக்கு வந்து போகிற காரியங்களில் தடங்கள் இல்லாமல் நல்லாயிருக்கும். சந்திராஷ்டமக்காரவங்க வந்து பார்த்திங்கன்னா நாள் முழுவதுமே திருவோணம் இருக்குது. மதியம் 2 மணி வரை, 1:50 வரைக்குமே உத்திராட நட்சத்திரத்துக்கு இருக்குது. அதனால் 2 பேருமே கொஞ்சம் பாலில் சர்க்கரை கலந்து குலதெய்வம், இஷ்ட தெய்வம், கணபதியை வழிபாடு பண்ணிவிட்டு நீங்கள் அந்த பாலை குடிச்சிட்டு நீங்கள் வெளியில் போகிறது உங்களோட வேலைகள் நல்லபடியாக நடக்கும். அதே போல் வீண் பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வந்து தப்பிச்சுக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு இந்த சந்திராஷ்டமத்திலேருந்து எந்த ஒரு ஆபத்துகளும் வராமல் நீங்கள் உங்களை காப்பாற்றிக்கலாம். இன்றைக்கி வந்து எந்த வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதுனால முருகன் வழிபாடு பண்ணலாம். ராகு காலத்தில் துர்க்கை வழிபாடு பண்ணுறதும் ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
இன்றைக்கி என்னவெல்லாம் வேலை பார்க்கலாம் அப்படின்னா, நம்ம வந்து மருந்து சாப்பிடணும் அப்படின்னா மருந்து சாப்பிட்லாம். ஹாஸ்பிட்டலில் போய் நம்ம டாக்டரை சந்திக்கணும் அப்படின்னா இந்த நாளை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். அதே போல் வீட்டில் வந்து நம்ம வீட்டை வந்து நம்ம க்ளீன் பண்ணுறது, வீட்டுக்கு வந்து பெயிண்டிங் ஒர்க் பண்ணுறது, டிசைன் பண்ணுறது, நம்ம மர வேலைப்பாடு செய்கிறது, மரக்கட்டில் அந்த மாதிரி வேலைப்பாடு செய்கிற வேலையெல்லாம் இன்றைக்கி வந்து செய்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி நம்ம வீட்டில் வந்து ஏதாவது ஒரு திங்ஸ் வாங்கி வச்சுருக்கோம் அப்படின்னு அந்த கருவிகளை, இசை கருவிகளை வந்து நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கும், புதுசாக நம்ம எலக்ட்ரிக் திங்ஸ்லாம் வாங்கியிருக்கோம் அந்த திங்ஸ்களை வந்து யூஸ் பண்ணுறதுக்கும், ஒரு குக்கரே வாங்கியிருக்கோம் அப்படின்னா இன்றைக்கி வந்து அந்த குக்கரை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணுறதும் நல்லதாக நடக்கும். இதுதான் வந்து இன்னையோட பஞ்சாங்கத்தோட குறிப்புகள். இந்த என்னோடய சேனல் வந்து பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.